கனவுகளே ஆயிரம் கனவுகளே, கனவுகளே ஆயிரம் கனவுகளே, காதல் தேவனின் தூதர்களே, என் கண்மணியை இங்கு வரச் சொல்லுங்கள், இங்கு வரச் சொல்லுங்கள். கனவுகளே ஆயிரம் கனவுகளே. இந்த பாடல் கவிஞர் நா. காமராஜன் எழுதி நீதிக்கு தலைவணங்கு என்ற திரைப்படத்தில் வருகின்ற சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல். நா. காமராஜனை திரைப்பட பாடலாசிரியராக அறிமுகப்படுத்தியவர் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அவர் எழுதிய இளமை துள்ளலான பாடல்தான் இது. இதில் வருகின்ற ஒவ்வொரு வரிகளையும் பார்த்தால் அப்பப்பப்பா அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த பாடலுக்கு இசையமைத்த மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan ஐயா அவர்கள் இளமை துள்ளலோடு இசையமைத்திருப்பார். இதை பாடிய இசை பேரரசர் TMS அவர்களும் இசை குயில் P. Susheela அம்மா அவர்களும் பிரமாதமாப்படுத்தியிருப்பாங்க பாடி. அதுல பாடலினுடைய பிக்சரைசேஷனை பார்த்தீங்கன்னா அப்பப்பப்பா செம ஹாட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதில் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் 25 வயது வாலிபர் போல துள்ளலோடு காதல் காட்சியில் நடித்திருப்பார். இது ஒருபுறம் இருக்கட்டும். 1977ஆம் ஆண்டு நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை தமிழக மக்கள் அரியணையில் ஏற்றிய வருடம். அவரை வாழ்த்துவதற்காக கையில் மாலைகளோடும் சால்வைகளோடும் மக்கள் வெள்ளம் ராமாவரம் தோட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வாழ்த்து சென்ற கவிஞர் நா. காமராஜன் அவர்கள் தலைவருக்கு மாலை அணிவித்து விட்டு அங்கே பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார். வெளியிலே கோஷமிட்டுக் கொண்டிருக்கிறார், புரட்சி தலைவர் வாழ்க, தமிழகத்தின் முதலமைச்சர் வாழ்க வாழ்க என்று. அப்போது கவிஞர் நா. காமராசனை நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் அருகிலே அழைத்து அவர் காதில், தம்பி பார்த்தாயா, நான் முதலமைச்சராக வேண்டும் என்று வேலை செய்த தொண்டர்கள் வெளியிலே நின்று இன்றும் என்னை வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் பல பேர் என்னை பார்த்து கூட இருக்க மாட்டார்கள் என்று சொன்னபோது நா. காமராஜன் அதிர்ந்து விட்டாராம். இந்த விஷயத்தை கவிஞர் நா. காமராஜன் அவர்கள் மேடைகளில் சொல்லி ஆச்சரியப்பட்டு கொண்டார் என்பதுதான் வரலாறு. ஆகவேதான் அவர் அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை என்று பாடியிருக்கிறார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.